السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: لا يلدغ المؤمن من حجر واحد مرتين، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லோக சர்தார் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தார்கள், வழித்தோன்றர்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமைய சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்திலே, அதிலும் குறிப்பாக மாதங்களில் சிறந்த மாதங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய முஹர்ரம் மாதத்திற்கு அடுத்த மாதமாக இருக்கக்கூடிய வெற்றியின் மாதம் என்று சொல்லப்படக்கூடிய சஃபருல் முதஃபர் என்று சொல்லக்கூடிய சஃபர் மாதத்திலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக ரசூலாக நபியாக அனுப்பப்பட்டார்களோ அந்த நோக்கத்தை பின்பற்றி அவர்களும் அவர்களுடைய அருமை தோழர்கள் சத்திய சஹாபாக்களும் அவர்களுக்கு பிறகு வந்த தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், நாதாக்கள் அத்தனை பேர்களும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியிலே முழுமையாக எடுத்துச் சொல்லி அறியாமையில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் அறிவு மிக்க மக்களாக மாற்றுவதற்குரிய முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அதிலே அவர்கள் வெற்றியும் கண்டார்கள். இஸ்லாமிய மார்க்கம் என்று சொன்னாலே அது அறிவுள்ள மார்க்கம் என்பதாகத்தான் நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகின்றது. மற்றதை போன்றல்ல. கண்டதே கோலம் என்பதை போன்று நாம் நினைப்பதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்திக் கொள்வதற்குரிய அனுமதி இஸ்லாமிய மார்க்கத்தில் கிடையாது.
ஒவ்வொரு செய்தியும் ஒவ்வொரு அணு அணுவாக நாம் பார்க்கும் பொழுது இஸ்லாமிய மார்க்கத்திலே ஒவ்வொரு அசைவும் கூட சின்ன சின்ன செய்திகளாக இருந்தாலும் அந்த அத்தனை செய்திகளும் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு அறிவை ஏற்படுத்தக்கூடிய, நம்மை மிகப்பெரிய அறிவாளிகளாக இவ்வுலகத்தில் மட்டுமல்ல நாளை மறு உலகத்திலேயும் இறைவனுடைய அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு முன்னால் மிக சிறந்தவர்களாக, உயர்ந்தவர்களாக, கண்ணியமானவர்களாக அல்லாஹ்வுடைய பிரியத்தையும் மஹப்பத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான வழியை காட்டக்கூடிய மார்க்கமாகத்தான் நம்முடைய மார்க்கத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். குர்ஆனிலே கூட அல்லாஹ் இப்படி சொல்லுவான், ரதீத்து பில்லாஹி ரப்பம் வபில் இஸ்லாமி தீனன், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை உங்களுக்கு நான் மார்க்கமாக தீனாக நான் பொருந்திக் கொண்டேன் என்று அல்லாஹ் சொல்லுவான். நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்திற்குள்ளே முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்று இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுவான். சங்கைக்குரியவர்களே, உலகத்தில் எத்தனை நபர்கள் எத்தனை விதமான வழிகள் இருந்தாலும் சரி, ஆனால் அனைத்திலும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ் தன்னுடைய உயர்ந்த மார்க்கமாக, தனக்கு பிடித்தமான மார்க்கமாக அல்லாஹ் அதை பொருந்திக் கொண்டான் என்று தன்னுடைய திருமறையிலே குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுவான். உலகத்திலே நாம் பார்க்கின்றோம், ஒரு மனிதனுடைய சாதாரணமான வாழ்க்கையிலே நாம் அடிக்கடி நிறைய சந்தர்ப்பங்களிலே நிறைய நிகழ்வுகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அனுபவிக்கின்றோம். அதிலே சில நபர்களுக்கு விபத்துகள் ஏற்படும். அந்த விபத்துகள் என்பது ஒரு தடவை ஏற்பட்டால் விபத்து, இரண்டாவது தடவை மீண்டும் அதே நிலையிலே அதே இடத்திலே அதே போன்று ஏற்பட்டால் அதற்கு பெயர் விபத்தல்ல, நம்முடைய அறியாமை என்றுதான் நாம் சொல்லுவோம். யாராவது மீண்டும் மீண்டும் ஒரே தவறை செய்து விபத்துகளிலே அவர்கள் மாட்டிக்கொண்டால், சிக்கிக் கொண்டால், பிரச்சனைகளை சிக்கிக் கொண்டால் நாம் என்ன சொல்லுவோம்? ஏற்கனவே பிரச்சனை இருக்கிறது என்று தெரியும், அந்த வழியில் சென்றால் உனக்கு விபத்து ஏற்படும் என்று தெரியும் அல்லவா, அறிவில்லையா என்று நாம் கேட்போம். இது இயற்கையாக நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் அதே சமயத்திலே நான் பார்க்கும் பொழுது இரண்டாவது தடவை அந்த விபத்து ஏற்படுவது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஏமாளித்தனம் என்பதாகத்தான் சொல்லப்படும். இது நம்முடைய வெற்றியை பறிக்கக்கூடியது, மிகப்பெரிய நாசத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே எச்சரிக்கை மிக அவசியம். உலகத்தின் விஷயத்தில் மட்டுமல்ல, குறிப்பாக மார்க்க விஷயங்களிலே, இஸ்லாமிய மார்க்கத்திலே நாம் மிகுந்த கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஒரு தவறை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது இப்படி சொன்னார்கள், லா யூதகுல் முஃமினு மின் ஹுஜ்லின் வாஹிதின் மர்ரத்தைன். ஒரே பொந்திலே ஒரு முஃமின், பரிபூர்ணமான முஃமின் எப்படிப்பட்டவனாக இருப்பான் என்று சொன்னால், ஒரு பொந்திலே இரண்டு தடவை அவன் தீண்டப்பட மாட்டான் என்று சொன்னார்கள். ஒரு பொந்துல பாம்பு இருக்கிறது என்று தெரியும், விஷஜந்து கையை விட்டால் கடிக்கும் என்று தெரியும். ஒரு தடவை தெரியாமல் விட்டுவிட்டால் கடித்து விட்டது என்று பிறகு மீண்டும் அறிந்து கொண்டே ஒரு மனிதன் உள்ளே கையை விட்டால் அவனை நாம் எப்படி சொல்லுவோம்? அதைத்தான் நாம் ஆரம்பத்தில் சொன்னோம். உலகத்துடைய வாழ்க்கையில ஏமாளித்தனம் இரண்டாவது தடவை தீண்டப்படுவது, நாம் அந்த விபத்திலே பிரச்சனைகளிலே சிக்குவது இருக்கின்றதே, அது ஏமாளித்தனம் என்பதாக மார்க்கம் சொல்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஆக குறிப்பாக உலகத்திலே விஷயங்களிலே ஏமாந்து போவதை விட மார்க்க விஷயங்களிலே மிக மிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் கற்றுத் தருகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், உலகத்துடைய விஷயங்களை காட்டிலும் தீனிலே மார்க்கத்திலே ஒரு மனிதன் ஏமாந்து விட்டால் ஈருலகத்திலே பாதிப்புகள் அவனுக்கு ஏற்படும். உலகத்துடைய காரியங்களில் அவனுக்கு ஏதாவது தீங்குகள் ஏமாந்து விட்டால் அது உலகத்தோடு முடிந்துவிடும். ஆனால் மார்க்க விஷயங்களிலே ஒரு மனிதன் ஏமாந்து விட்டால் அவனுக்கு ஈருலகத்திலும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த ஏமாற்றம் நமக்கு வராமல் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்குரிய அற்புதமான வழி என்ன? நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு கற்றுத் தருகின்றது. தெளிவான அறிவுகளை நாம் முழுமையாக பெற்றுக் கொள்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அரைகுறையோடு நாம் இருக்கக்கூடாது. ஒரு விஷயத்தை மார்க்கம் சொல்லுகிறது என்று சொன்னால் அதில் இருக்கக்கூடிய எல்லா செய்திகளையும் விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டு அந்த வணக்கத்தை இபாதத்தை முழுமையாக செய்வதற்குரிய பரிபூர்ணமாக அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வழியில் செய்வதற்குரிய முயற்சிகளையும் நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் கற்றுத் தருகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது நாம் தொழுகின்றோம் என்று சொன்னால் அடிக்கடி இந்த செய்தியை நாம் சொல்வதுண்டு. தொழுவதற்கு முன்னால் ஒழு மிக அவசியம். அந்த தொழுகை பரிபூர்ணமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று சில நிறைய நிபந்தனைகள் உண்டு, ஷர்த்துகள் உண்டு. அந்த தொழுகைக்கு முன்னால் ஒழு என்பது மிக கட்டாயம், அவசியம். அந்த ஒழுவை நாம் செய்யும் பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்று குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு கற்றுத் தருகின்றது. அல்லாஹ் சொல்லுவான், பரதான ஒழு எது என்பதை சொல்லித் தருவான். ஒழுவில் எதுவெல்லாம் பரதுகள் என்று அல்லாஹ் சொல்லித் தருவான். அதற்கடுத்து அதிலே சுன்னத்துகள் என்ன, முஸ்தஹப்புகள் என்ன, அந்த ஒழுவை முறிக்கும் காரியங்கள் என்ன, ஒழுவை முறிக்காத காரியங்கள் என்ன, இவற்றையெல்லாம் நம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக நமக்கு செய்து காண்பித்து நமக்கு ஒரு டெமோவை காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அதை முழுமையாக நாம் தெரிந்து கொண்டு அந்த உழவை செய்து முடித்து பிறகு நாம் தொழுகும் பொழுதுதான் அல்லாஹ் அந்த உழவையும் ஏற்றுக்கொள்வான். உழவுக்கு பிறகு செய்யக்கூடிய தொழுகையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இல்லை என்று சொன்னால் நம்முடைய தொழுகை தலைக்கு மேலாக கூட ஏறாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இன்னும் சொல்லுவார்கள், சில நபர்களுடைய தொழுகை அவருடைய முகத்தில் பழைய கந்தல் துணியை போன்று, அழுக்கு துணியை போன்று தூக்கி வீசி எறியப்படும். காரணம், அவர்கள் தொழுகக்கூடிய நேரத்திலே ருக்கு சுஜூதுகளை சரியாக செய்ய மாட்டார்கள், அரைகுறையாக செய்வார்கள். அவருடைய உள்ளத்திலே ஒருமை ஓர்மை இருக்காது என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். ஆக சங்கைக்குரியவர்களே, அந்த ஒழு என்று எடுத்துக்கொண்டால் அதில் எத்தனை விதமான மசாயில்கள், மார்க்க சட்டங்கள் உள்ளது. விரிவாக இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது பார்க்கலாம். நாம் ஒழு செய்கின்றோம் என்று சொன்னால் ஏதோ கிடைக்கிற தண்ணீரை ஒழு செய்தால் மார்க்கம் அதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. எந்த தண்ணீரில் ஒழு செய்ய வேண்டும், எந்த தண்ணீரில் ஒழு செய்தால் அது பரிபூர்ணமான ஒழுவாக இருக்கும், அரைகுறை ஒழுவாக இருக்கும், எந்த தண்ணீர் மக்ரூஹான தண்ணீர், எந்த தண்ணீர் ஹராமான தண்ணீர் என்றெல்லாம் நமக்கு மார்க்கம் வலையாக வரிசையாக நமக்கு பட்டியலிட்டுக் கொடுக்கின்றது.
எந்தெந்த நேரங்களிலே ஒழு செய்வது அவசியம், கட்டாயம், அதையும் நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகின்றது. எந்தெந்த நேரங்களிலே ஒழு செய்வது பரந்து, முஸ்தஹப்பு, நன்மைக்குரிய செயல், சுன்னத்தான ஒழுக்கள் எது என்றெல்லாம் நமக்கு நிறைய நீண்ட நெடிய செய்திகளை ஒழுவிலேயே நாம் பார்க்கலாம். லட்சக்கணக்கான மசாயிகள், மார்க்க சட்டங்கள் ஒழுவில் மட்டும் உண்டு என்று நம்முடைய மார்க்கம் சொல்லித் தருகின்றது. இமாம் அல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு எத்தனையோ செய்திகளை, அற்புதமான விஷயங்களை இந்த ஒழுவு சம்பந்தமாக நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். ஒழு செய்தால் பெருமானார் ஒழுவை பற்றி பேசும்பொழுது இப்படியும் பேசுவார்கள். ஒரு மனிதன் ஒழு செய்கின்றான் என்று சொன்னால் அவனுடைய ஒவ்வொரு உறுப்புகளை அவன் கழுகும் பொழுதும் அந்த உறுப்புகளினால் செய்யப்பட்ட பாவங்கள் அனைத்தும் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்படுகின்றான் என்று சொன்னார்கள் பெருமானார். யார் யார் ஒழு செய்தால் அவருடைய என்னென்ன பாவங்கள் கழுவப்படுகின்றன என்பதை பார்க்கக்கூடிய அற்புதமான மறைமா மறைவான நாணத்தை, கஷ்பி என்று சொல்லக்கூடிய மறைவான நாணத்தை இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெற்றிருந்தார்கள். ஒரு மனிதர் ஒழு செய்கின்றார் என்று சொன்னால் அந்த ஒழுவை அவர்கள் செய்யக்கூடிய ஒழுவை பார்க்கும் பொழுது அந்த ஒழுவிலே எந்தெந்த உறுப்புகளினால் எந்தெந்த பாவங்களை அவர் செய்தார், எவையெல்லாம் கழுவப்படுகின்றன, பரிசுத்தமாக்கப்படுகின்றன என்பதை கண்ணால் கண்டவர்கள் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், இந்த கஷ்பி என்ற இந்த மறைவான நாணத்தை எனக்கு வேண்டாம், நீ எடுத்துக்கொள். ஒவ்வொருத்தரையும் பார்க்கும் பொழுது அவர் செய்த பாவங்கள் தான் எனக்கு கண்ணுக்கு முன்னால் இருக்கின்றது. எனவே அவர்கள் செய்த அந்த ஒழுவை நான் பார்க்கின்றேன், அந்த ஒழுவினால் அவர்களுடைய பாவங்கள் கழுவப்படுகின்றன, நல்ல செய்திதான். ஆனால் அதற்கு பிறகு அவர்களை பார்க்கும் பொழுது இவர் இந்த பாவத்தை செய்தார், இந்த பாவத்தை இவருடைய ஒழுவின் மூலியமாக அல்லாஹ் கழுவினான் என்ற அந்த செய்திதான் என்னுடைய உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றது. எனவே அந்த கஷ்பு என்ற மறைவான நாணத்தை என்னுடைய உள்ளத்திலிருந்து நீ எடுத்து விடு என்று துஆ செய்தார்கள் என்று வரலாற்று நூல்களிலே நாம் பார்க்க முடிகின்றது. சங்கைக்குரியவர்களே, ஒழுவிற்கே, சாதாரணமான ஒழுவிற்கே இவ்வளவு பெரிய அற்புதத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றார் என்று சொன்னால் அந்த ஒழுவை பரிபூர்ணமாக நாம் செய்து முடித்து, முழுமையாக திறந்து செய்து முடித்து அதற்கு பிறகு நாம் தொழுகின்றோம் என்று சொன்னால் தொழுகையில மன ஓர்மையோடு தொழுகையுடைய சட்டத்திட்டங்கள் பரந்துகள் எல்லாம் நாம் முழுமையாக அறிந்து கொண்டு நாம் தொழுகக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய அரிசை தட்டக்கூடிய தொழுகையாக நம்முடைய தொழுகை இருக்கும். ஆக சங்கிக்குள்ள அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். ஆக ஒரு மனிதன் மார்க்கத்திலே நுழைவதற்கு, இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே நுழைவதற்கு எந்த விதமான சடங்குகளும் மார்க்கம் வைக்கவில்லை, எந்த ஒரு அடையாளமும் கிடையாது. ஒரு மனிதன் முஃமினாக இருக்கின்றார் என்று சொல்வதற்கு எந்த அடையாளமும் கிடையாது. கலிமாவை சொல்லி அவர் உள்ளே நுழைந்து கொண்டால் போதும். ஆனால் அதே சமயத்திலே அந்த கலிமாவின் உள்ளார்த்தமான அர்த்தங்களை உள்ளத்திலே ஏற்றி தன்னுடைய நாவினால் அவர்கள் மொழிய வேண்டும்.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு ஒரு மனிதன் முஃமினாக ஆகின்றார், இஸ்லாத்தை ஏற்றுக் கொள்கின்றார் என்று சொன்னால் உள்ளத்திலும் நாவாலும் கலிமாவை அவர் மொழிய வேண்டும். அந்த கலிமாவின் அர்த்தங்களை தன்னுடைய உள்ளத்தில் அவர் நுழைத்து ஏற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். வெறும் நாவாறு நாவளவிலே கலிமாவை சொல்வதனால் மட்டும் ஒரு மனிதன் முஃமினாக மாற முடியாது என்று மார்க்கம் கற்றுத் தருகின்றது. சங்கைக்குருளே, கலிமாவை பற்றி விவரங்கள் அறிந்தால்தான் நம்முடைய மார்க்கம் அர்த்தம் பெறும். எனவேதான் குர்ஆனிலே அல்லாஹ் இப்படி சொல்லுவான். ஆரம்பத்தில் ஓதி காட்டிய வசனத்திலே, ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் வஸ்தக்ஃபிர் லிதம்பிக வலில் முஃமினீன வல் முஃமினாத் வல்லாஹு யஅலமு முத்தகல்லபக்கும் வ மஸ்வாக்கும். அல்லாஹ் பேசுகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஅலம், நபியே நாயகமே நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்துக்குரியவன் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு அதிலே உறுதியாக நின்று வஸ்தக்ஃபிர் லிதம்பிக, உங்களுடைய பாவங்களுக்கு, உங்களுடைய தவறுகளுக்கு, குற்றங்களுக்கு நீங்கள் மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள். அதே சமயத்திலே உங்களை சார்ந்திருக்கக்கூடிய முஃமினான ஆண் பெண் அனைவருக்கும் நீங்கள் மன்னிப்பு தேடுங்கள். சங்கைக்குரியவர்களே, இந்த வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது தஃசீரிலே திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள் இந்த வசனத்திற்கு நிறைய விளக்கங்களை கொடுப்பார்கள். எண்ணற்ற பாடங்களும் இந்த வசனத்தில் உண்டு. ஒரு மனிதன் மார்க்கத்திற்குள்ளே நுழைவதற்கு கலிமாவை முதலில் அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். கலிமாவின் அர்த்தங்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் அல்லாஹுக்கு இணை வைக்கக் கூடாது. அல்லாஹ் தான் வணக்கத்திற்கு தகுதியானவன் என்ற செய்தியை நம்முடைய உள்ளத்தில் நாம் எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். அதே சமயத்திலே பெருமானாரை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்கின்றார்? வஸ்தக்ஃபிர் லிதம்பிக்க, அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்யுங்கள், நீங்கள் செய்கின்ற குற்றங்களுக்கு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடுங்கள். பெருமானார் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்ட பரிசுத்தமான மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் இப்படி சொல்கின்றார் என்று சொன்னால், பாவத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் என்ன செய்வது? அதையும் அல்லாஹ் அழுத்திக் கொள்கின்றான். வலில் முஃமினீன வல் முஃமினாத், முஃமினான ஆண் பெண் அனைவருக்கும் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று பெருமானாரை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான். நாம் இன்றைக்கு நம்முடைய மார்க்கத்திலே நம்மை நம்முடைய உள்ளத்திலே குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய, மார்க்கத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சகோதரர்கள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். கியாமத்தினால் வரை உண்டு. அவற்றையெல்லாம் நாம் ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு நம்முடைய மார்க்கம் எதை சரியாக நமக்கு வழிகாட்டுகின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஈசால் சவாப் என்று நாம் செய்கின்றோம் அல்லவா? நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய உலகத்திலே, நம்முடைய இந்த துன்யாவிலே நம்மை விட்டு மரணித்தவர்களுக்காக நன்மைகளை எட்டி வைப்பதற்கு பெயர் ஈசால் சவாப் என்று சொல்லுவார்கள். நன்மைகளை எட்டி வைப்பது. அந்த நன்மைகளை எட்டி வைப்பது என்ன செய்கின்றோம்? மரணித்தவர்களுக்காக நாம் பாவ மன்னிப்பு தேடுகின்றோம், நன்மைகளை நாம் செய்கின்றோம். அந்த நன்மைகளை அந்த மரணித்தவர்களுக்கு எட்டி வைக்கின்றோம். நம்முடைய குடும்பத்தில் மரணித்தவர்களுக்காக பாவ மன்னிப்பு நாம் தேடுகின்றோம். உன்னுடைய பாவமே மன்னிக்கப்படுவதில்லை, அது மன்னிக்கப்பட்டதா இல்லையா என்று தெரியாது. நீ அடுத்தவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவது கூடாது என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் இன்றைக்கும் உண்டு. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நாம் மற்றவர்களுக்கு பாவமன்னிப்பு தேடக்கூடாது என்று இருந்திருந்தால் அல்லாஹ் பெருமானாரை பார்த்து இந்த வார்த்தையை ஏன் சொல்ல வேண்டும்? நபியே நாயகமே ஹபீபே, நீங்கள் உங்களுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடுங்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஃமினான ஆண் பெண் அனைவருக்கும் நீங்கள் பாவமன்னிப்பு தேடுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிடுகின்றார். எனவேதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையுடைய எல்லா தொழுகையிலையும் நாம் தொழுகையை முடிப்பதற்கு முன்னால் துஆயே மாசூரா என்று நாம் ஓதுகின்றோமே, கடைசியிலே துஆ ஓதுகின்றோம் அல்லவா, அந்த துஆ நாம் அதிகமாக ஓதி வரக்கூடிய துஆ, ஓத வேண்டிய துஆ, அல்லாஹும்ம கஃபிர்லி வலி வாலிதைய வலி உஸ்தாதி வலி ஜமீஇல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், இதை கொண்டுதான் உருவாக்கப்பட்டது. இந்த வசனத்தை முன்வைத்துத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே இந்த துஆவை நீங்கள் கேளுங்கள் என்று நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள். எல்லா தொழுகையிலையும், அது நஃபிலாக இருக்கட்டும், பரலாக இருக்கட்டும், சுன்னத்தாக இருக்கட்டும், எந்த தொழுகையிலாக இருந்தாலும் தொழுகையை நாம் முடிப்பதற்கு முன்னால், சலாம் கொடுப்பதற்கு முன்னால் அத்தஹியாத்தை ஓதிவிட்டு ஸலவாத்து இப்ராஹிம் தரூதி இப்ராஹிம் ஓதி முடித்துவிட்டு இந்த துஆவை ஓத வேண்டும். அது ஓதாமல் தொழுகையை முடித்தால் கூடும் என்று இருந்தாலும் கூட அது மக்ரூஹ் என்று மார்க்கம் சொல்லுகின்றது. பெருமானாருடைய அற்புதமான சுன்னத்துகளில் ஒன்று இந்த துஆவை தொழுகையில் ஓத வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய உஸ்தாத்மார்கள், ஆசிரியர் பெருந்தகைகள், என்னுடைய உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஃமினான ஆண் பெண் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக என்ற இந்த துஆவை அல்லாஹ் மக்ஃபிர்லி வலி வாலிதிய வலி உஸ்தாதி வலி ஜமீஇல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், இந்த துஆவை யார் ஒரு தடவை ஓதுகின்றார்களோ, தங்களுடைய துஆக்களில் யார் இந்த ஒரு தடவை இந்த துஆவை ஓதுகின்றார்களோ, உலகத்தில் எத்தனை கோடி முஃமின்கள் இருக்கின்றார்களோ அத்தனை கோடி முஃமின்களின் நன்மை அவருடைய ஆமால் நாமா பட்டோலையில் எழுதப்படும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். சங்கிக்கிறவர்களை எவ்வளவு அற்புதமான, எத்தனை கோடி முஃமின்கள் உலகத்தில் உண்டு, அவ்வளவு நன்மை நாம் இந்த துஆவை ஒரு தடவை ஓதினாலே நமக்கு கிடைக்கின்றது என்று சொன்னால் ஒவ்வொரு தொழுகையிலையும் நாம் ஓதிக்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் எவ்வளவு நன்மைகளை நம்முடைய பதிவேட்டிலே பதிவு செய்து கொண்டிருப்பார் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இன்னும் மார்க்கம் நமக்கு அழகாக சொல்லித் தருகின்றது. சங்கிக்கிறவர்களே, குர்ஆனிலே நிறைய இடங்களிலே அல்லாஹ் இல்மை பற்றி, கல்வியை பற்றி, மார்க்கத்தை பற்றி, அறிவை பற்றி பேசும் பொழுது அல்லாஹ் நிறைய இடங்களிலே அற்புதமாக நமக்கு சொல்லிக் கொடுப்பான். இஸ்லாமிய மார்க்கம் எவ்வளவு அறிவான மார்க்கம் என்பதற்கு நிறைய ஆதாரங்களை நாம் பார்க்க முடியும். குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அல்லாஹ் குர்ஆனிலே இல்மை பற்றி, மார்க்க அறிவை பற்றி அல்லாஹ் சொல்லுவான். அறிந்தவர்களும் அறியாதவர்களும், இல்மை பெற்றவர்களும் கல்வி இல்லாதவர்களும் சமமாக முடியாது என்பதை அல்லாஹ் நமக்கு உறுதியாக சொல்லி காட்டுவான். ஆக மார்க்க நூல்கள், ஹதீஸ் கிதாபுகளிலே நாம் பார்க்கும் பொழுது எத்தனை ஹதீஸ் நூல்கள் இருந்தாலும் சரி, அத்தனையிலையும் கிதாபை ஆரம்பிக்கும் பொழுது அந்த ஈமானுக்கு பிறகு, ஒரு மனிதன் ஈமானை ஏற்றுக்கொள்வதற்கு பிறகு, மார்க்கத்திலே அவன் முஃமினான பிறகு முதல் முதலாக சொல்லப்படக்கூடிய செய்தி இல்மை பற்றித்தான் என்று நாம் பார்க்கின்றோம். கல்வியை பற்றித்தான், மார்க்க அறிவை பற்றித்தான் பாடங்கள் அத்தனையுமே இருக்கும் என்று நாம் பார்க்கின்றோம். உலகத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அழகாக வழிகாட்டி இருக்கின்றார்களோ அதை விவரமாக தெளிவாக தெரிந்து நாம் செயல்படுவதற்கு முயற்சிக்க வேண்டும். எதை செய்வதாக இருந்தாலும் நியாயமான முறையிலே அதை அறிந்து நாம் செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அதே சமயத்திலே தீனிலே மார்க்கத்திலே ஆதாரம் இல்லாத செய்திகளை நாம் யார் சொன்னாலும் கேட்கக்கூடாது என்பதையும் நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. எந்த சூழ்நிலையிலையும் நாம் யாரோ போகிற போக்கிலே சொல்லிக் கொண்டு செல்லக்கூடிய செய்திகளை செயல்படுத்துவதற்கு மார்க்கம் அனுமதிப்பது கிடையாது. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் சில வழிமுறைகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கையிலே நிறைய அனுபவங்களை பெற்று அதை நமக்கு கற்றுக் கொடுத்திருப்பார்கள். என்ன செய்தி என்று நமக்கு தெரியாது. ஆனால் அதை நாம் வளமையாக பின்பற்றி கொண்டு வருவதற்கு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட நிலை இருந்தால் அதை நாம் செய்து கொள்வதற்கு அனுமதி உண்டு. ஆனால் ஷரீஅத்திலே செய்யக்கூடாது என்று நமக்கு தெளிவான ஆதாரங்கள் கிடைத்து விட்டால் அதை விட்டும் நாம் முழுமையாக ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்றும் நாம் பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இதை கடுமையாக எச்சரிக்கின்றார்கள். முகைரத்து இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் பெருமானாருடைய காலத்திலே சூரிய கிரகணம் ஏற்பட்டது. அந்த சூரிய கிரகணம் ஏற்பட்ட பொழுது எந்த நேரத்தில் ஏற்பட்டது என்று சொன்னால், பெருமானாருடைய அருமை மகனார் இப்ராஹிம் ரலியல்லாஹு அவர்கள் பிறந்த சில நாட்களிலேயே இந்த உலகத்தை விட்டு வஃபாத்தாகின்றார்கள். இப்ராஹிம் ரலியல்லாஹு அவர்கள் உலகத்தில் பிறந்த சில நாட்களிலே மரணமாகின்றார்கள். அவர்கள் மரணமான அன்றைய தினத்திலே சூரிய கிரகணம் ஏற்படுகின்றது. இதை கண்ட அந்த அறியாமை காலத்து மக்கள் என்ன சொன்னார்கள்? நபி நபி என்று தன்னுடைய சொல்லிக் கொண்டிருந்தவர் முகம்மது அவர் இருக்கின்றாரே, அவர் நபி என்று தன்னை பேசிக் கொண்டிருந்தவர், அவருக்கு வாரிசே முடிஞ்சு போய்விட்டது, ஆண் வாரிசே இல்லை, அவருடைய மகன் மரணமான காரணத்தினால்தான் சூரிய கிரகணமே வந்துருச்சு என்று இன்றைக்கு நாம் சொல்லுகின்றோம் அல்லவா? ஏதாவது ஒரு காரணத்தை முன்வைத்து எதையாவது நாம் சொல்லுவோம். அது போன்று அந்த அறியாமை கால மக்கள் சொன்னார்கள், அவருடைய மகன் இறந்த காரணத்தினால் சூரிய கிரகணம் ஏற்பட்டு விட்டது, அல்லாஹுடைய கோப பார்வையினால் தான் அவர் மரணமாகிவிட்டார், சூரிய கிரகணம் அல்லாஹுடைய கோபத்தினால் தான் ஏற்பட்டது என்றெல்லாம் பல்வேறு விதமாக பேச ஆரம்பித்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஷம்ஸ வல் கமர லா யஸ்கிஃபானி, யாருக்காகவும் யாருடைய மௌத்துக்காகவும் யாருடைய பிறப்பிற்காகவும் சூரியனும் சந்திரமும் உதிப்பதும் கிடையாது, மறைவதும் கிடையாது. எந்த கிரகணமும் யாருக்காகவும் அல்லாஹ் ஏற்படுத்துவது கிடையாது. மாறாக அல்லாஹ் தன்னுடைய கையிலே அதை வைத்திருக்கின்றான். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அதை நீங்கள் கண்டால், சூரிய கிரகணம் சந்திர கிரகணங்களை நீங்கள் கண்டால் ஃபஸல்லு, நீங்கள் தொழுகுங்கள், அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் பாவமன்னிப்பு கேளுங்கள், தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரிய சந்திர கிரகண நேரங்களிலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், என்பதை நமக்கு அழகாக கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அந்த கிரகணங்களை நாம் பார்க்கும் பொழுது அந்த நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கரமேந்தி நாம் துஆ செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நஃபிலான தொழுகைகளை நாம் தொழுக வேண்டும் என்று நமக்கு அழகாக கற்றுத் தருகின்றார்கள். அவர்கள் வழி வந்த சத்திய சஹாபாக்கள் எவ்வளவு பெரிய விழிப்புணர்வுகளை உலகத்தில் ஏற்படுத்தினார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கும் பொழுது, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவருடைய கிலாஃபத் ஆட்சி காலத்திலே ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த அந்த பள்ளத்தாக்கிலே ஒரு மரம் இருந்தது. அவர்கள் அந்த மரத்துடைய விஷயம் என்ன, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா உடன்படிக்கை செய்த நேரத்திலே அந்த இடத்திலே அந்த மரத்திற்கு அருகிலேதான் அந்த உடன்படிக்கை நடந்தது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு என்ற வசனத்தையும் ஹுதைபியா உடன்படிக்கை சம்பந்தமாக இறக்கப்பட்ட வசனங்களிலே அல்லாஹ் சொல்லுவான், இந்த மரத்தடி ஒரு மரத்தடிக்கு கீழே ஹுதைபியா உடன்படிக்கை நடந்தது என்ற செய்தியை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து கொடுப்பான். சங்கைக்குரியவர்களே, பெருமானாருடைய காலத்திற்கு பிறகு அந்த மரத்தை முஸ்லிம்கள் அன்றைய கால அறியாமை கால புதிதாக இஸ்லாத்தை ஏற்ற சஹாபாக்கள் அதை ஒரு புனிதமாக கருத ஆரம்பித்தார்கள். இன்றைக்கும் நாம் பார்க்கலாம், ஹுதைபியாவில உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் அந்த பகுதிகளில் ஜியாரத்துக்கு சென்றால் உள்ளே நுழைந்து பார்க்க முடியாத அளவிற்கு பாதுகாப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காரணம் என்ன? உள்ளே நுழைபவர்கள் அதை மிகுந்த புனிதமாக மக்கள் கருதிவிடக் கூடாது, அதிலே தங்களுடைய எந்த விதமான செயல்பாடுகளையும் அவர்கள் செய்துவிடக் கூடாது என்பதற்காக முழுமையாக கேட்டு போட்டு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதை நாம் கவனத்தில் கொள்ளும் பொழுது அன்றைய கால மக்கள் இப்படி செய்ய ஆரம்பித்தார்கள். என்ன அதனுடைய நிலை எப்படி ஆரம்பித்தது? அந்த இடத்திலே சென்று தொழுகவும் ஆரம்பித்தார்கள். அந்த மரத்தை புனிதமாக கருத ஆரம்பித்தார்கள். அந்த இடத்திலே ஏத்திக்காகவும் இருக்க ஆரம்பித்தார்கள் முஃமின்கள், அறியாமை கால முஃமின்கள். ஆக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிவந்த சத்திய சஹாபாக்களில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த மரத்தை வெட்டி விடும்படி உடனே உத்தரவிட்டார்கள். காரணம் சொல்லும் பொழுது, பிற்காலத்திலே எதையும் ஏதாவது மக்கள் செய்து விடுவார்களோ என்று நான் பயப்படுகின்றேன். இஸ்லாமிய மார்க்கம் இருக்கின்றதே, அது அறிவுள்ள மார்க்கம். எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலையும் அதற்கு மாற்றமாக யாரும் நடப்பதை நான் ஒற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி அந்த மரத்தை வெட்டிய வரலாறுகளை நாம் பார்க்க முடிகின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கிலாஃபத்திலே அவருக்கு பிறகு வந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலத்திலே இன்னும் சில நிறைய செய்திகளை, எவ்வளவு அறிவான அற்புதமான வாழ்க்கையை வழியை நமக்கு அவர்கள் காட்டி கொடுத்துள்ளார்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவருடைய ஆட்சி காலத்திலே மிஸ்ர் நாட்டிற்காக மிஸ்ர் நாட்டுடைய கவர்னராக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அவர்கள் கவர்னராக ஆக்கி அனுப்பினார்கள்.
கவர்னராக ஆக்கி அனுப்பிய அந்த நேரத்திலே அந்த மிஸ்ர் நாட்டிலே வற்றாத ஜீவ நதியாக ஓடிக்கொண்டிருந்த நைல் நதி வற்றி போய்விடுகின்றது. அந்த காலத்து மக்கள், அந்த மிஸ்ர் நாட்டைச் சேர்ந்த நைல் நதிக்கு அருகிலே இருக்கக்கூடிய மக்களின் பழக்கம் என்னவென்று சொன்னால், ஒரு கண்ணு பெண்ணை உள்ளே நிற்க வைப்பார்கள், நிற்க வைத்து பறி கொடுப்பார்கள், அதற்கு பிறகு தண்ணீர் ஓடும் என்ற ஐதீகம் அவர்களிடத்திலே இருந்து வந்தது. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன செய்தார்கள்? கவர்னருக்காக அவர்கள் கவர்னராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விஷயத்தை செயல்பாட்டை நிறுத்திவிட்டு கலீஃபா அவர்களுக்கு தபால் எழுதுகின்றார்கள். இந்த ஊரிலே இப்படி ஒரு செயல் இருந்து கொண்டிருக்கின்றது பல்லாண்டு காலமாக, என்ன செய்வது? கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இரண்டு தபால்களை எழுதி அனுப்புகின்றார்கள் கவர்னருக்கு. ஒன்று நைல் நதிக்கு, இன்னொன்று கவர்னராக இருக்கக்கூடியவருக்கு. கவர்னராக இருக்கக்கூடியவருக்கு என்ன எழுதி அனுப்புகின்றார்கள்? அவர்களுக்கு எழுதிய தபாலிலே என்ன எழுதுகின்றார்கள்? நீ நான் கொடுத்து அனுப்புகின்ற இந்த தபாலை, உடன் இருக்கின்ற இந்த தபாலை கொண்டு போய் நீங்கள் நைல் நதியில் போடுங்கள், தண்ணீர் வரும் என்று சொன்னார்கள். நைல் நதியிலே என்னுடைய தபாலை போட்டால் தண்ணீர் வரும் என்று கலீஃபா அவர்களுக்கு தபால் எழுதி அனுப்புகின்றார்கள். கலீஃபா அங்க உமர் ரலியல்லாஹு அவர்கள் கவர்னருக்கு அனுப்புகின்றார்கள். கவர்னர் என்ன செய்கின்றார்கள்? அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த தபாலை பெற்றுக்கொண்டு அந்த கொடுத்த உடன் வந்த தபாலை கொண்டு போய் போடுகின்றார்கள். அந்த தபாலிலே அவர்கள் கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன எழுதியிருந்தார்கள்? அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுக்கு நீ கட்டுப்பட்டு தண்ணீர் ஓடுவதாக இருந்தால் இந்த நைல் நதியிலே தண்ணீர் ஓட வேண்டும், அல்லது வேறு ஏதாவது காரணங்களுக்காக மனிதர்களுக்காக தண்ணீர் ஓடுவதாக இருந்தால் கியாமத்து நாள் வரை தண்ணீர் வரக்கூடாது என்ற செய்தியை மட்டும்தான் எழுதினார்கள் அந்த தபாலிலே. அல்லாஹ்வுடைய உத்தரவிற்கு ஏற்று அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற இந்த நைல் நதியிலே அல்லாஹ்விற்காக அல்லாஹ்வுடைய உத்தரவை ஏற்று தண்ணீர் ஓட வேண்டும் என்று சொன்னால் தண்ணீர் ஓட வேண்டும் என்ற செய்தியை கேட்ட உடனே தண்ணீர் பீரிட்டு ஓடியது என்று வரலாற்றிலே எழுதுவார்கள். சங்கியத்திருவிலே சுமார் ஒன்றல்ல இரண்டல்ல எட்நூறு ஆண்டுகளுக்கு மேலாக எட்நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வற்றாத ஜீவ நதியாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய தபாலை ஏற்று நைல் நதியிலே தண்ணீர் ஓடிக்கொண்டு இருந்தது. அதற்கு பிறகும் சில நேரங்களிலே வற்றியது என்ற வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலே அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஆக சங்கிக்கிறவர்களே, நம்முடைய மார்க்கம் அறிவான மார்க்கம். எந்த சூழ்நிலையிலையும் அறிவில்லாத தனத்திலே நடந்து கொள்வதற்கு மார்க்கம் அனுமதிப்பது கிடையாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் வல்லோன் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி பெருமானாருடைய பிரியத்தையும் ஷஃபாஅத்தையும் நெருக்கத்தையும் ஈருலகத்திலும் பெரும் நல்பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக உறவுகளையும் அனாதிகளையும் ஏழைகளையும் பெற்றோர்களையும் அரவணைத்தவர்களாக ஆதரித்தவர்களாக உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு வாழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்திலிருந்து மறையும் நேரத்திலே கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறிய வண்ணம் சொர்க்கத்திலே நம்முடைய தங்குமிடத்தை கண்டு ரசித்த வண்ணம் ரூஹு பிரியும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தில் புரிவானாக. நம்முடைய கண்கள் மூடுவதற்கு முன்னால் காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும், கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரௌதாவை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கும் உலகத்தில் கூடிய எல்லா முஃமினான ஆண் பெண் அத்தனை பேர்களுக்கும் மீண்டும் மீண்டும் நசீபாக்கி தந்தில் புரிவானாக. மருத்துவமனை சோதனைகள், சிரமங்கள், கஷ்டங்களிருந்தும் படுக்கையில் விழுந்து விடாமலும் எதிரிகளிய சூழ்ச்சிகள், சிறு சுனியம் போன்ற எல்லா விதமான துன்பங்கள், துயரங்கள், பலா முசீபத்துகள், அல்லாஹுடைய படைப்பினங்களின் தீங்குகள், விஷஜந்துக்களின் தீங்குகள், படைப்பினங்களின் பித்னாக்கள் இருந்தும் அல்லாஹ் நம் எல்லோரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எதை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்திரு புரிவானாக. வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.